ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதிகாரிங்களா ரகுராம் வீட்டு தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. சார், இங்கே மாயாங்கிறது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது நான் தாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. நம்ம மணி சிவராமன் வந்து மாயா கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, அப்படியெல்லாம் அவள் தங்கமான பொண்ணாச்சே சார், அவங்களுக்கு இது மாதிரி டேட்டு முடியுது சார் நம்ம ஊரில் இருக்கிறதுக்கு, அவங்க திருப்பி அவங்களோட சொந்த ஊருக்கு வந்து போயே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அங்கே இருக்கிற அதிகாரியெல்லாம். இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது சீனு மாமாவையும் மாயாவையும் பிரிக்கணும்னு ஆசைப்பட்டோம், அதுவே ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. நிச்சயம் மாயா திருப்பியும் வரத்துக்குள்ளே நம்ம கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் சாருக்கும் நம்ம சீனுக்குங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சீனு கரெக்டாக டேட்டு முடியறதுக்குள்ளே நீ அவளை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஏர்போர்ட்டில். உடனே மாயாவுக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரில. துணியெல்லாம் வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பெரியம்மா, நான் இங்கேருந்து போகிறத நினச்சா, சீனுவை விட்டுட்டு போகிறத நினச்சா, உங்கள் பெரியப்பா நினச்சா ஏதாவது செய்யலான்னு பார்த்தா அவரும் எதுவும் செய்ய முடியல. அவரும் ஃபோன் அடித்து கேட்டிருக்காராம், வேறு வழியே இல்லை, நீ உன் ஊருக்கு போயிட்டு திருப்பியும் தேதி அப்ளை பண்ணிவிட்டு இங்கே வந்துரு அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே பிரியா விடை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தற்காலிகமாக தாண்டா பிரியிறோம், நிரந்தரமாலாம் பிரியலை, இன்னும் ஒரு மாதத்தில் நான் இங்கே ஓடி வந்துடுவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம ரெண்டு பேருக்கு தான் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ இங்கேயே இருக்கலாம், யார் தான் இது மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு சுத்தமாக புரியலை, இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்க முடியாதுடா சீனு, நான் போயிட்டு உடனே வந்துடுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம மாயாவும். டேய் அவள் அப்படியே தாண்டா பேசிகிட்டு இருப்பா, அவளுக்கும் நம்ம குடும்பத்து மேலே அன்பு பாசம்லாம் அதிகமாக இருக்கும்ல, போகவே மாட்டா. மாயா நல்லா இருக்கணும்னா சீனு நீயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்கிறாங்க பத்மா. ஏய் என்னடி ஓவராக அன்பு வச்சிருக்கிற மாதிரி பேசுகிற, உள்ளுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நானாக வந்து போக சொல்கிறேன், இது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான், அவங்க தானே வந்து சொன்னாங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, காற்று உன் பக்கம் வீசுதுன்னு சொல்லிட்டு ஓவராக சந்தோஷப்படாத, நீ நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்காது, மாயா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கேயே வந்துடுவா. ஆமாம் ஆமாம் வருவாளா, அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. ஏர்போர்ட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்ம மாயா சீனுவும் பிரிய முடியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க. கண்டிப்பாக சீனு நான் போக மாட்டேன் இங்கேருந்து, என்ன நடந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வரத்துக்கு ஒரு ஆறு மணி நேரம் டைம் ஆகுங்கிற மாதிரி ஒரு அவகாசம் வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே ஏதோ தாமதம் ஆயிடுச்சு போல். உடனே கதிரும் வராங்க. கதிர் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, மாயாக்கு இது மாதிரிலாம் வந்து பிரச்சனை கொடுக்கறது வேறு யாருமே இல்லை, புவனேஸ்வரியாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சீனு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீனு வந்து மாயாவை கட்டி பிடிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாயா, ஏதாவது ஒன்று பண்ண மாட்டியா, எல்லா விஷயத்துலையும் புத்திசாலியாக இருக்கிற நீ இந்த விஷயத்தில் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சீனு வந்து கெஞ்சுறப்ப நான் என்னடா பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே கதிர் வந்துடுறாங்க. கதிர் வந்த உடனே இது எல்லாமே யாரோட வேலையாக இருக்குன்னா அந்த புவனேஸ்வரி வேலையாக தான் இருக்கும். உன்னை பிளான் பண்ணி திட்டம் போட்டு இந்த ஊரை விட்டு அமுச்சிட்டா. அப்படி பண்ணாதான் ஜானகி விஷயத்தில் அவளால் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்க முடியும். இல்லாட்டி நீ எப்படி இருந்தாலும் தடுத்துருவேன்னு அவளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அந்த இடத்துல கதிர் வந்து செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஏதாவது ஒரு சின்னதாக யோசனை வந்து தோணுச்சுன்னா கண்டிப்பாக உன்னை போக விடாமல் தடுத்திருப்பேன். என்ன செய்யணும்னு தெரியல மாயா, நாங்கள் யோசிக்கிறது தெரியலன்னா பரவாயில்ல, நீ கண்டிப்பாக வந்து புத்திசாலித்தனமாக வந்து யோசிப்பல்ல, ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி என்னையே எங்கள் வீட்டிலேருந்து துரத்தணும்னு நினச்சி இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அவளை வச்சு நான் யார் என்ன ஏதுன்னு காட்டுறேன். இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு நாலஞ்சு மணி நேரம் இன்னமும் நமக்கு அவகாசம் இருக்குது, இதுக்குள்ளே நான் எல்லாத்தையும் வந்து தசை திருப்பி காட்டுறேங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வாசினும் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னு உன்கிட்ட சொல்ல போகிறேன். என்ன மாயா, பாசிபிள் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. அதுவும் யார் மூலியமாக என்ன இந்த ஊரில் விட்டு போக சொன்னாங்களோ அவங்க மூலியமாகவே கண்டிப்பாக நான் இந்த ஊர்லேயே வந்து இருந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா யோசிக்க ஆரம்பிச்சிட்டால, யோசிச்சோன்னே வந்து கெட்டிக்காரத்தனமாக வந்து பிளான் பண்ணியிருப்பா, நிச்சயம் புவனேஸ்வரிக்கு ஆப்பு வைக்காமல் விட மாட்டாங்கிற மாதிரி சூப்பராக வந்து கதிர் வந்து யோசிக்கிறாங்க. இப்போ உன்னோட திட்டம் என்ன அப்படின்னு சொன்னோன்னா கதிர்கிட்டையும் சீனுக்கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சூப்பர், நான் ஏதாவது ஒத்தாசம் பண்ணுமா? இல்லை இல்லை, சீனுவே போதும், நான் இப்போ டேரெக்டாக புவனேஸ்வரி வீட்டுக்கு தான் போகிறேன். ஆல் the best மாயா, கலக்கு கலக்குன்னு கலக்கு, எனக்கு வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம கதிர் மாட்டுக்கு அங்கேருந்து போகிறாங்க. தனாவும் அந்த இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் வந்து கேள்விப்படுறாங்க. அக்கா தினம் தினம் ஒவ்வொரு போராட்டத்தை வந்து சந்திக்க வேண்டியது இருக்குது. அக்காங்கிறதுனால ஈஸியாக வந்து சமாளிச்சிட்றா, எனக்கெல்லாம் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தனா. விடுமா, அக்கா வந்து எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிருவான்னு சொல்லி யோசிக்கிறப்ப கரெக்டாக மாதம் வந்து சீனுவும் நம்ம மாயாவும் பைக்கில் போயிட்டுருக்காங்க புவனேஸ்வரி வீட்டுக்கு. இன்னொரும் அவள் விமானத்தில் வந்து ஏறி இருப்பா, அவள் சொந்த ஊருக்கு வந்து போயிருப்பா, இனிமேட்டு தொல்லையே இல்லை, சீனு மாமா மனசை வந்து மாற்ற வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சாருமதி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க, நம்ம நினச்ச காரியம் எல்லாம் நடந்துருச்சு இல்லைன்னா மாயா வந்து அந்த வீட்டில் இல்லைன்னாலே அந்த வீட்டுக்கு பாதுகாப்பே இல்லாமல் சாவியே இல்லைன்னு அர்த்தம். நிச்சயம் அந்த சாவி இல்லைன்னா நம்ம ஈஸியாக வந்து நினச்ச காரியத்தை எல்லாத்தையும் சாதிச்சிடலாம் அப்படின்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க. அப்பன்னு பார்த்து புவனேஸ்வரி வீட்டுக்குள்ளே அதிரடியாக வந்து வராங்க. என்ன இவ வெளிநாடு போவான்னு பார்த்தா இன்னமும் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நின்றுட்டு இருக்காளே, என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாயாவும் சீனும் என்ன நினச்சாங்கன்னு தெரில. நிச்சயம் புவனேஸ்வரி நீ தான் இது மாதிரி திட்டம் போட்டிருக்கேன்னு உன்கிட்ட வந்து நெத்தடியாக வந்து பேசலான்னு பார்த்தா நீ உஷாராயிடுவ, உன் பாணியிலேயே நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துல நீ இப்படியெல்லாம் பண்ணனா நான் விட்டுருவேனா, எங்கள் பெரியம்மாக்காக நியாயம் கேட்க வந்திருக்கேன்னு இருக்கிற எல்லா ஜாமானையும் சீனுவும் நம்ம மாயாவும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. ஏண்டி இப்படியே நீ பண்ணேன்னு வச்சுக்கேன், நான் ஐயோ பாவம்லாம் பார்க்க மாட்டேன், பெரிய வீட்டு பொண்ணுலாம் சத்தியமாக யோசிக்கவே மாட்டேன், நீ யோசிச்சா என்ன யோசிக்காட்டா என்னன்னு சொல்லி ஆளையே தலைகீழாக மாற்றிடுறாங்க. எல்லா பெட்டியிலேருந்து எல்லாத்தையும் தூக்கி உடச்சி எரிஞ்சிடுறாங்க. ஒரு ஐம்பது பேர்கிட்ட வந்து சண்டை போட்டால் எப்படி இருக்குமோ அது மாதிரி நம்ம சீனுவும் மாயாவும் சூப்பராக வந்து எல்லாத்தையும் வந்து உடைக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து நம்ம புவனேஸ்வரி வந்து ஏண்டி எப்படி இருந்த வீட்டை தலைகீழ ஆக்கிட்டீங்க, ஏதாவது கிட்டக்க வந்த அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோதான் சொல்லி எச்சரிக்கிறாங்க. அவ்வளோதான், இனிமேட்டு என் வழியில் வந்து என்னையும் சீனியும் பிரிக்கணும்னு நினச்சேன் உன்னால் முடியவே முடியாது, நான் யார் என்ன ஏதுன்னு நான் காட்டுறேன்டி, என்கிட்டயே என் வீட்டுக்குள்ளே வந்து நீ இப்படியெல்லாம் வந்து குட்டிகளாட்டா பண்ணுறல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. அண்ணா நம்மளும் பெரிய வீட்டு குடும்பம் தானே, அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு வந்து மாயா இந்த அளவு அராஜகம் பண்ணியிருக்கானா, நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப ரெண்டு பேரும் வெளியில் வந்து வராங்க. வந்தோடனே சிரிக்கிறாங்க. சீனு நம்ம நினச்சதெல்லாம் நடந்துருச்சு, இனிமேட்டு நான் ஊருக்கு போகக்கூடாதுன்னு அவள் முடிவு எடுத்துருவா, அவள் திட்டம் போட்டதை அவளை வச்சு நான் முறியடிச்சிட்டேன், எப்படி சூப்பர் மாயா, உன்னை மாதிரி புத்திசாலித்தனமான ஒரு பொண்ணு இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக வந்து சாதிச்சிடலாம் அப்படின்னு சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து நம்ம மாயா வந்து வெளியில் கேஷுவலாக வந்து ஒரு இடத்துல பஸ் ஸ்டாப்பில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. புவனேஸ்வரியும் பசுபதியும் பேசுகிறாங்க. அண்ணா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுண்ணே, அவளுக்கு நம்ம பார்த்தா பயமே இல்லாமல் போயிடுச்சு, நம்ம யாருன்னு காட்டுவோம், மாயாவை உண்டுல்லன்னு ஆக்குவோம், நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுவோம்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரமாக வந்து எடுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயாவை வந்து இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. வீட்டு என்ன சொல்கிறீங்க, மாயானா ரகுராம் வீட்டு பொண்ணா? ஆமாங்க, ஆனால் இப்போ அவர் பொண்ணாலாம் நினைக்கிறதில்ல, நீங்கள் வந்து பாருங்கன்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி ஆதாரம் கொடுக்குறாங்க. இது மாதிரி உங்கள் ஃபோனில் காட்டுற விஷயம்லாம் வீட்டில் நடந்திருக்கான்னு பாரியா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பார்க்குறதுக்காக ஒருத்தவங்க வந்து போகிறாங்க. போய் பார்க்குறாங்க. பார்த்த உடனே ஃபீல்டில் நின்றுக்கிட்டே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஆமாயா நடந்த விஷயம்லாம் உண்மை தான், வீடே அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே சரி புவனேஸ்வரி நீங்கள் அந்த பேப்பரில் எழுதி கொடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே அவங்க மட்டும் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.